அனைவருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இங்கே பாருங்கள், இது வந்து water apple ட்ரீயோட ஃப்ளவர். இந்த பூ பாருங்கள் எப்படி பந்து மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு பூ இல்லை, இதில் வந்து மூணு பூ நாலு பூ இருக்குது. அந்த நாலு பூவில் பார்த்தீங்கன்னா நாலு பழம் மட்டும் வரதில்லை, ஒவ்வொரு மகரந்த தாள்லேயும் குட்டி குட்டியாக நிறையா பால்ஸ் மாதிரி அதோட பிஞ்சு பழம் சின்ன சின்ன குட்டி குட்டியாக நிறையா காய் பால் பாலாக இருக்குது. இந்த பூவில் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து தான் தொடணும். இந்த பூவை சுற்றி நிறையா தேனீக்கள் பறந்துகிட்டே இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பூவில் அவ்வளோ ஒரு water கண்டென்ட் இருக்குது. அந்த பூவை தொட்டாலே அப்படி சலசலன்னு தண்ணி நம்ம கை ஃபுல்லும் தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் சேஃபாக தான் தொடணும். அதான் சொன்னேன்ல, நிறைய தேனி சுற்றிட்டுருக்கு. இது ஒரு ஒரு கொத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பழத்துக்கு மேலே தான் அந்த குட்டி குட்டி காய் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல, இது பார்க்க தாங்க மூணு பூ மாதிரி இருக்குது. ஆனால் பட் மூணு பூ இல்லை, இதில் ஒரு பதினஞ்சு காய் வருது அந்த மூணு பூவுலேயே. அந்த சைடும் நிறையா பூக்கள் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன்னு தெரியுதான்னு பாருங்கள். இது ஃபுல்லுமே பூக்கள் தான். ஒரு இன்னொரு ஒன் வீக் போச்சுன்னா எல்லாமே காய வச்சிடும். நல்லா பெரிய பெரிய பழமாக ஆகிடும். நான் உங்களுக்கும் அதையும் நான் வீடியோவாக எடுத்து நான் போடுறேன், கண்டிப்பாக நான் போடுறேன். இதில் வந்து நிறையா சத்துக்கள் இருக்குங்கிறாங்க. இரும்பு சத்து இருக்குது, கால்சியம், மேக்னீஷியம், மேக்னிக், அது மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது. டெய்லியும் water ஆப்பிள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். ஹெல்த்தான ஃப்ரூட் எல்லாமே நம்ம சாப்பிட கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், நிறையா பெரிய பழம் தான். எவ்வளோ பெரிய பழம் பார்த்தீங்களா?